வணக்கம். நாம இன்னைக்கு ஒரு விடுகதையை பத்தி பார்க்கலாம். கூட்டுக்குள்ளாரே குடியிருக்கும் குருவியும் அல்ல, பாய்ந்து செல்லும் புலியும் அல்ல, எதிரியை கொல்லும் வீரனும் அல்ல. இந்த விடுகதைக்கு பதில் என்னன்னு யோசிச்சு வைங்க. அதுக்கு முன்னால நாம பதிற்றுப்பத்தை பத்தி பார்க்கலாம். சேர மன்னர்கள் 10 மன்னர்களை பத்தி 10 புலவர்களால பாடப்பட்ட இலக்கியம் தான் பதிற்றுப்பத்து. இது 8 தொகையில ஒன்றா நாம பார்க்கிறோம். இந்த சேர மன்னன்ல இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் வந்து மிகச்சிறந்த ஆட்சி புரிந்தவனா இருக்கிறான். 58 ஆண்டுகள் ஆட்சி புரிந்திருக்கிறான். இமயம் வரைக்கும் படையெடுத்து சென்று வட மன்னர்களை எல்லாம் வென்று இமயத்துல வந்து தன்னுடைய கொடியை நட்டு வந்ததுனால இவனுக்கு விருது பெயராக இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் சொல்லி அழைப்பாங்க. நிறைய புலவர்கள் வந்து இந்த மன்னனை பத்தி பாடியிருக்காங்க. இவனுடைய ஆட்சி காலம் வந்து வெகு சிறப்பாக இருந்திருக்கு. மக்கள் எல்லாம் இவனை கொண்டாடி இருக்காங்க. பெரிய போர்ல வந்து சோழ மன்னன் பொருணர்கிள்ளிய பெரிய போர்ல போரிட்ட சமயத்துல இவன் மார்புல பாய்ந்த வேல் வந்து முதுகு வரைக்கும் வந்ததுனால புறப்புண்ணுக்காக நாணி வடக்கிருந்து உயிர் துறந்தாங்கிறத வெண்ணிக்குயத்தியாரோட புறப்பாட்டு நமக்கு சொல்றத பார்க்கலாம். அதனால சேர மன்னர்களே மிகவும் பிடித்த மன்னனாக, சிறப்பு வாய்ந்த மன்னனாக எனக்கு தெரிகிறது இமயவரம்ப நெடுஞ்சேரலாதன்கிற மன்னன் தான். இப்ப வந்து இந்த விடுகதைக்கு பதில் என்னங்கிறத யோசிச்சிருப்பீங்க. இந்த விடுகதைக்கு பதில் வந்து அம்பு. நன்றி, மகிழ்ச்சி.